கொடுத்து விட்டோம்.
அவரும் வாங்கி சென்று விட்டார்.
ஆ
தேவி, அவர் மனம் கோணாமல்
ஆண்டவா ஆண்டவா, சென்று வருகிறோம் சாமி.
போய் வா.
ஐயா, அந்த பிள்ளையும் எங்களோடு சேர்த்து அனுப்புங்கள்.
விலை கூறியது தேவிக்கு மட்டும்தானே.
ஆமா ஐயா.
இருந்த போதிலும் என்னிட என்னிடத்திலே இருப்பதை விட என் தேவியிடத்திலே மகனான இருப்பதுதான் நன்று.
ஆ ஆ ஆமா
குழந்தாய், நீ சென்று தாய் மனங்கோணாமல், நம்மை அடிமை கொண்டார் அந்தனர் மனங்கோணாமல் அவர்கள் காலால் இடும்படியான வேலையை கையால் செய்து முடிக்க வேண்டும்.
தந்தையே. அப்பா, நான் உங்களை விட்டு போக மாட்டேன்பா. நான் போக மாட்டேன், போக மாட்டேன், நான் போக மாட்டேன்பா.
கண்ணே
பா, நான் வரும்பா.
குழந்தாய்,
அம்மா, நான் அப்பா விட்டு வர மாட்டேன்பா.
எழுந்து வா, எழுந்துடப்பா.
அப்பா, உன்னை விட்டு என்னால் பிரிய முடியாதப்பா.
குழந்தாய், விதியின் ஆச்சாரம், நாம் பிரிந்தா இருக்க வேண்டும். தாயிடத்திலே இருந்து நம்ம அடிப்பு அடிமை கொண்ட அந்தனருக்காக பணி செய்து முடித்தால் அதுவே எனக்கு நீ செய்யும் கடமையாகவும் பேரும் கீர்த்தியும் இருக்கும். அதாவது போய் வாரும். என்னிடத்தில் இருப்பதே தாயிடத்தில் இருப்பது.
மன்னா, நாங்கள் இருவரும் உங்களை விட்டு எப்படி மன்னா பிரிந்திருப்போம் மன்னா?
ஏய் வாங்க, பூ எழுந்துவா. ஏய் வாங்க.
வாங்க வாங்க ஐயா, இதுங்க ஐயா, வாங்க.
ஐயோ ஐயோ அம்மா நேரம் போனான் அந்த ஆம்பளை இன்னும் காணோம். இட்டாரு வந்துட்டியாப்பா?
ஆமா வாமா, ஒரு பார்த்தையா?
ஐயோ தாய் போனையா?
ஆ கொண்டு வந்தாச்சு, கொண்டு வந்தாச்சு.
என்ன ஆச்சு? ஆளை கொண்டாந்தியா? எம்மா காசு கொடுத்தா என்னடா யாரை கொண்டாந்த?
ஆ அதிகமா கொடுங்க.
எங்க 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 மத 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 நிக்காத, மத மத நிக்காத.
இரு இரு, பார்த்தையா?
ஏய் வரான்.
ஏதோ பசு ஓடும் கன்றையும் கொண்டு வந்துள்ளேன்.
ஆமா. இது என்னடா எனக்கு தலையெழுத்தா இதெல்லாம்? கண்ணு இது கண்ணுக்குட்டி என்னத்துக்கு ஓட்டியாந்த? அதை வச்சு நான் மேய்க்கிறதா?
என்ன
என்ன என்னது என்னது? இது வேற வச்சுங்க. இதை வேற வச்சு யார் பாக்குறது? யார் பார்த்து தொலைத்து? எம்மா காசு கொடுத்த?
திட்டமா கம்மியா தான் கொடுத்துக்கிறான்.
திட்டம் திட்டமா கம்மி.
ஏற்கனவே வேலை வேலை என்ன அடிக்கிறாங்க ஆயா?
ஏய் கம்முனு ஏமாத்திரம் கொடுத்த?
கம்மியா தான் கொடுத்துக்கிறான்.
எம்மா கொடுத்த?
அது என்ன,
ஒழுங்கா பேசணும். எம்மா கொடுத்த?
ஒரு பத்து வராகம்.
ஐயோ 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 வயிறு எரியுது, என் வயிறு எரியுது. ஐயோ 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 என் வயிறு எரியுது. அம்மா ஐயோ.
நம்ம வயிறு எதுக்குங்க?
என்னடா
எல்லாம் எல்லாம் எல்லாம்
என்ன செஞ்ச?
எம்மா வயிறு எருது எருதுனுங்க, என் தண்ணி விட்டு அனுப்பிச்சா
என்ன பண்ண? உன் தண்ணி உன் தண்ணி விட்டு அனுப்பணும். உன் தண்ணி உன் தண்ணி உன் தண்ணி.
பொண்ணு குடும்பம் பொண்ணு.
ஐயோ ஐயோ நான் ஏறி மெரிசியா குடும்பம் பண்ணிட்டு வரேன். என் சாமர்த்தியம்னா, என் திறமைன்னா நான் எப்படி ஒண்ணு ஒண்ணா சேர்த்தேன்.
ஆமா,
சரி,
ஐயோ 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 அவன் கலந்துருப்பான்.
ஆற நூறாக்கி ஆற நூறாக்கி ஈர பேனாக்கி ஆற நூறாக்கி ஆத்தா ஆடு வாங்கி விட்டு நம்ம ஏமாத்துறோம்.
ஆ ஈர பேனாக்கி நான் என் சாமாத்தியம் எப்படி நான் வாங்கினேன்?
தண்ணியில மோர விட்டு, தண்ணியில மோர விட்டு
எப்படி வச்சு அவ வித்துரு பாடுவோம். மோர் எப்படி பாடுவோம்?
எப்படி ஐயா?
திட்டமான அளவு ஊத்துவாடுவோம்.
ஆஹா ஆ ஆமா
நான் எப்படி ஊத்துவேன்? ஒரு லிட்டர் பால் மோர் தயிர் பத்து லிட்டர் தண்ணி ஊத்தி நல்லா கடை என் சட்டியில போ. என்னடா
பாத்து அம்மா
என்ன கடைஞ்சி நான் வித்து ஒரு ஒண்ணா ஒண்ணு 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 மாடு கல்யாணம் கூட்டுற மாதிரி.
ஆ ஆஹா இவன் கிட்ட போல எல்லாமே வளர்றானப்பா. ஐயோ
யா சாமாஜி அப்பா ஏம்மா நீங்களா கேளுங்க.
ஓ அம்மா, பத்து லிட்டரு பாலுல ஒரு லிட்டர் தயிர் ஊத்துவியா?
ஆமா,
குடும்ப விளக்கு அம்மா நீ.
அப்படிலாம் என் சாமர்த்தியம்
ஆ ஆமா, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆ என்னடா
என்ன காசை கறியாகிட்டானே, என் வீட்டு காசெல்லாம் கறியாக்கி பத்து வராங்க. தகுமா அவளுக்கு பத்து குடுக்கலாமா?
அம்மா உன் கிட்ட வராத.
குடுக்கலாமா? என் கிட்ட வந்தான்னா என் காசை கறியாக்கிட்டாங்க. படுபாவி.
சூரவாசன் எப்படி அடிக்கிறா? சூரவாசன் நில்றா நில்றா நில்றா. சூரவாசன் எப்படி அடிக்கிறா?
ஏய் சரவணா, இன்னைக்கு நைட்டு கூத்து இருக்குது.
என்ன கேளுமா?
ஏன்டா பத்து
டேய், உன்னுடைய பொண்டாட்டி நான் அடிச்சா நான் அடிப்பேன்டா. என்ன தொட்டா அடிப்பேன்.
செய்யலாமா? இம்மா காசு தகுதியா?
செய்யலாமா? பத்து வராங்கண்ணா.
பத்து வராங்க அம்மா, பத்து வர்றாங்க பத்து வர்றாங்கன்றாமா அவன் சொல்றான் பத்து வர்றாங்கன்னு.
ஐயா என்ன உட்காந்து பாருமா, நீங்க நின்னு பேசுறீங்க.
ஐயோ அங்கேண்டா போற ஆம்பளை சரியா சுத்தமா இல்லாட்ட பழகுது.
போதும்
சரி நீ யானுமோ உன் நேரம் தப்பிச்சுனேன். சரி நீ போ, நான் அவளை பாத்துறேன். டேய் வாடி இப்படி.
கொண்டா கொண்டா கதையை கொண்டாங்க சீக்கிரம்.
என்னடி என் வீட்டுல வந்து என்ன எழவாடி ஊந்துட்டு ஊ என்ன ஊடா சக்காத்தி முட்டை என்ன எழவா ஊந்து போச்சு வந்தையா சக்காத்தி.
அப்புறம் இதுவும் தான் போகணும், அதுவும் தான் வரணும். அம்மா
என்னடி அம்மா? யாருக்கு யார் அம்மா?
அம்மா, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
என்ன யோசனை?
அது ஏன் பணம் கொடுத்து வாங்கி வந்துட்டோம்.
ஆமா, அந்த பணம்.
வித்தவன் பொருள் வாங்குறதுக்கு சொந்தம்.
ஆமா, இந்த பணத்து இப்ப பத்து வராங்கன்னா அந்த அளவுக்கு நான் வேலை வாங்கணும்.
அங்க பாத்தியா அந்த அம்மா மாடு போட சண்டை கிடக்குது. கூட்ட வேண்டும், பெருக்க வேண்டும், அம்மா சாமான கழுவணும்.
போட்டது போட்டதாகுது. இரு, ஏய் வா, உன் பேர் இப்படி வா. எம்மா சம்மா வா, தழுவிட்டு போங்களா, வாங்கலாம். வேண்டா கூட்டு பையா. சரி, ஏய் உன் பேர் என்ன?
என்ன அம்மா சொட்டு முத்திரமா பாடுறோம் உச்சால தட்டுது.
அம்மா,
அழாதடி.
நான் என் கணவரை பிரிந்து வந்த சோகத்தில் அழுகின்றேன், வேற ஒன்றும் கிடையாதம்மா.
ஏய் என்னடா இது கூட போட்டு கவுறாத.
பேசாத.
ஆ ம்
அம்மா, என் நாமதேயமோ சந்திரமதி.
ஆ என்னது சந்திரா?
சந்திரமதி, சந்திரமதிமா.
சந்திர போமாதியா? இந்த பார், நான் என்ன சொல்றேன், உன் பேரு மோசா இருக்குது. ஆமா, இந்த பார், என்ன என்ன பாக்க என்ன பாக்க
குடும்பம்
நான் என்ன சொல்றேன், உன் பேரு பார் இம்மா பெருசா இருக்குது.
அம்மா ரொம்ப பேசாத இருக்குதேம்மா.
அம்மா பெருசுல அம்மா, இது விக்கிரன் டோல் கட்டு மாதிரி இருக்குது.
எது கூட்டுக்கா வந்து ஒட்ட ஸ்டாண்டு.
இது தான் பஸ் போகும்.
நான் என்ன சொல்றேன், நான் சந்தின்னுவேன், நீ ஓடியாந்து நிக்கணும் இங்க. ஆமா அம்மா என்ன என்ன நான் சந்தேன்னுவேன்.
சரிங்கம்மா.
நான் ஒன்னே எடுத்து வைக்கணும்.
எதுல இதை வச்சுட்டு போயா? அப்படியா அப்படியா என்ன வாடா அப்படியே என்ன பீடி மச்சான், என்ன பீடி மச்சான், என்ன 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 என்ன
என் குழந்தையை அடிக்காதீர்கள் தாயே,
வாத்தா பக்கத்துல தாப்பியா? டேய் டேய் இப்படி டேய் இப்படி வா இப்படி வா இப்படி வா இப்படி வா நில்லு இப்படி.
பால் மனம் மாறாத குழந்தை அப்பா. ஐயோ மகனே லோகிதாசா.
டேய் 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 இப்படி இப்படி போ இப்படி போ இப்படி வா நில்லு நில்லு.
ஏய், இது கொஞ்சம் வரலாம்.
அம்மா
என்னடா தொங்குது? உன் பேர் என்ன?
அம்மா என்னம்மா வெக்கிலிப்பு காட்டக்கூடாது கண்ணு.
அம்மாவுக்கு கேன் தண்ணி குடிப்பை, கேன் தண்ணி தான் குடிப்பேன் நான்.
ஆமா பாத்தியம்மா, பால் சாப்பிட்டியா?
என்னது
பால் கறந்து வச்சுக்கம்மா, சாப்பிடலாம் போட்டு தரேன்.
என்ன பாரு அழுதுடாத. சரி உன் பையன் அதை அப்புறம் பேசுகிறேன். நீ என்ன வேலை செய்வ?
அம்மா, தங்களால் காலால் எடுபடியான வேலையை என் கையாலே செய்து முடிக்கின்றேன் தாயே.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அம்மா, உங்கள் மனம் கோணாத வரை நீங்கள் எந்த வேலை எடுக்கின்றீரோ அனைத்து வேலையும் செய்து முடிக்கின்றேன்.
ஆ ஆமா சரி. வீட்டுல வீட்டுல எல்லாம் போடுறது போட்ட மாதிரி இருக்குது. முதல்ல வீட்டை பெருக்கி தள்ளி. ஏய் கிச்சாவா
அம்மா சொல்லுங்கம்மா.
அம்மா,
என்ன சொல், என்ன பேச போற?
ஐயோ அம்மா,
எங்க போற எங்க போற? இங்க வா இங்க வா. டேய் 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 ஓட்ட பாரு. நான் வீட்டுக்கு போன மாத்திரமோ. ஐயோ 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 சக்காத்தி வந்தது. நான் சக்காத்தி வந்து என் வீட்டு போன மாதிரி ஓட்டு பாரு.
ஏய், அங்க டைம் போது இங்கதான் இருக்கு தானே கூட மத்தியில சிராம தலைமை வயத தலைமாமா.
என்ன சாமாத்தியம் பாக்குறியா பாக்குறியா? என்ன இப்படி வா இப்படி வா இப்படி வா.
அம்மா, அம்மா, அடிக்க
டேய் டேய் பேர் சொல்லு.
அம்மா,
என்ன பேர் சொல்லு பேர் சொல்லு பேர் பேர் சொல்லு.
அம்மா அம்மா
பேர் என்ன பேர் என்ன பேர் என்ன பேர் என்ன பேர் என்ன பேர் என்ன?
அம்மா ஐயோ அம்மா வலிக்குதுமா.
அம்மா, என் குழந்தையை அடிக்காதீர்கள் தாயே.
வாய் திறந்து பேர் என்ன பேர் என்ன பேர் பேர் அடியா சக்காத்து என்னடியா?
அம்மா,
ஐயோ உண்ணாமடியா என்ன போவ?
அம்மா வலிக்குதுமா.
இப்படி வா.
அவன் நாமதை நான் வரைக்கின்றேன் அம்மா.
ஏன் உனக்கு வாய் இல்ல, நீ வாங்கல, நீ சாப்பிட மாட்ட. பணம் இப்படி போ. என்ன ஓட்டி நீ அடிச்சுட்டு போ.
அம்மா
சொல்லு பேர் என்ன சொல்லு.
சொல்லுடா தாயிடம்.
அம்மா லோகிதாசன்மா, லோகிதாசன்.
என்னதே? நான் தாசான்னு உன் பேர்லாம் நான் கூப்பிட மாட்டேன். தாசன்னா ஓடி வந்து நிக்கணும்.
ஆ
என்ன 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 பார்த்து குமுக்குறானா நடிக்கிறியா? என்ன நொடி நொடி
ஐயோ அம்மா, அம்மா, குழந்தையை அடிக்காதீங்க.
என்ன என்ன என் வீட்டு பணம் நான் வாங்க தேவல. ஐயோ ஐயோ ஐயோ, ஏன்னா சும்மா வந்தது. ஏய் சரி, நீ ஓரமா நீ வாட்டு வீட்டுல உட்காந்து நான் பாத்துருவோம் கண்டிப்பா.
ஆ, இந்த கண்ணா அப்படிதான் இருக்குன்னா அது கொடு கொடும் பண்ற கண்ணாரு.
சரி டேய் சாணி டேய் பேசாத பேசாத, முதல் சாணி தெளிக்கணும்.
பேசாத.
சாணி தெளி, சாணி தெளி.
கங்குல் வெடிஞ்சு போச்சு, திங்கள் உதயமாச்சு. கங்குல் வெடிஞ்சு போச்சு, திங்கள் உதயமாச்சு.
டேய் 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 வேகமா தெளி. என்ன இம்மா பொறுமா தெளிச்சா எந்த கிட்ட தேய்ச்சி விட்டுக்கிட்டு என்ன இன்னும் மட்டும் குத்தனா சக்காத்தி.
அம்மா செய்து முடிக்கிறேன். அம்மா எனக்கு இது போன்ற வேலையெல்லாம் சரிவர செய்து பழக்கம் கிடையாது தாயே, கோபம் வேண்டாம்.
நல்லா வேகமா தெளி. ஏய் ஏய் நான் தெரிச்சு காட்டுறேன். என்னடி தெளிக்கிறேன்? குடி. டேய் என்ன என் அக்கா தெரியுது? இந்த மாதிரி பொம்பளைங்களா எல்லாம் பார்த்து கத்துங்க. என்னடி எல்லாம் பார்த்து கத்துங்க. நான் எப்படி தெரியும்? அடி தெளிச்சு காட்டட்டுமா?
நீ தள்ளி தள்ளி
எவ்வளோ?
போது போதியா?